Hello friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வெண்ணிலாவால் விஜய்க்கும் காவேரிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அதே சமயம் நம்ம காவேரி வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கணும், வெண்ணிலா விஜய் வாழ்க்கையை விட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே பசுபதி வந்து ராகினி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார் ராகினி, அந்த வெண்ணிலாவுக்கு எந்த அளவுக்கு நீ ஏற்றி விடணுமோ அந்த அளவுக்கு ஏற்றி விடு. அப்போ தான் வெண்ணிலாவை வச்சு காவேரியும் விஜயும் ஒன்று சேர விடாமல் பண்ணணும். அதே சமயம் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, காவேரியை வந்து விஜய் பக்கமே திரும்பி பார்க்க விடக்கூடாது. அதே சமயம் வெண்ணிலா கழுத்தில் விஜய் வந்து தாலி கட்டணும். அந்த அளவுக்கு வெண்ணிலாவை நீ தூண்டி விடுற, அப்போ தான் நம்ம நினச்சது நிரந்தரமாக பலிக்கும். இந்த காவேரி எப்போவும் அவங்க அம்மா வீட்டிலேயே வாழா வெட்டியாக இருக்கணும். எப்போவும் அவள் பணக்கார வாழ்க்கையை வாழவே கூடாது. எப்போவும் அவங்க பொழப்பு கஷ்டத்துலேயே போய்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். காவேரி கஷ்டப்படுறத பார்த்துட்டு நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். நீ வெண்ணிலா கிட்ட சொல்லு, நாளைக்கே அவளை நல்லா இப்படி கல்யாண பொண்ணுங்கள்லாம் ரெடி ஆகும்ல, அந்த மாதிரி அழகாக பட்டு புடவை கட்டி நிறைய நகையை போட்டு தலை நிறைய பூவை வச்சு நீ கோவிலுக்கு கூட்டிகிட்டு வா, அங்கே பார்த்துக்கலாம், நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்கிறாங்க. என்னப்பா ஐடியா அப்படின்னு சொல்லி கேட்க, ராகினி நான் சொன்னதை நீ செய்யுமா, அதை வெளியே சொல்லிட்டோம் அப்படின்னா அது பலிக்காமல் போயிடும். அது நடக்கிறப்ப அதை பார்த்து கண் குளிர நீ பார்த்து ரசிக்கவம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கப்பா, நீங்கள் சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். நான் எப்படியாவது வெண்ணிலாவை பேசி அவளை ரெடி ரெடி பண்ணி நான் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா பக்காவா வேலையை முடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் வந்து, இங்கே பாரு காவேரி, நீ ரொம்ப கஷ்டப்படக்கூடாது, மெதுவாக இறங்கு, படிக்கட்டு கூட நீ இறங்கவே கூடாது, ஏறக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. நான் டாக்டர்கிட்ட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கள எப்படியெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு செக்கப் இருக்குது, ஞாபகம் இருக்குல்ல, நீ தானே சொன்ன செக்கப் வரும்போது உன்னுடைய ஹஸ்பண்டையும் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி டாக்டர் சொன்னதா நீ தானே சொன்ன, சரி நம்ம நாளைக்கு செக்கப் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே நாளைக்கு செக்கப்பும் இருக்குது, அதே சமயம் எக்ஸிபிஷனுக்கு அம்மாவும் வருமே, இன்றைக்கி ஏதோ நாம் சமாளிச்சிட்டோம், நாளைக்கு எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் காவேரி, நான் எதுக்காக இருக்கேன், நீ டென்ஷனே ஆகக்கூடாது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் தூங்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் இல்லை, இப்போது நைட் ஆகிடுச்சு, காலையில் தான் திரும்பவும் எந்திரிக்கணும், நீ நல்லா படுத்து தூங்கு, நானும் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. இன்னொரு சைடு காலைல எந்திரிச்சதுமே நம்ம சாரதா வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இங்கே காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி ஏம்மா நைட் ஃபுல்லாக நீ வரவே இல்லை, எங்கே போய் இருந்த, ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணல, இப்படி பொம்பளை புள்ள நைட் டைமில் எங்கேனாலும் தங்கிக்கிறதா, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்துமா அதான் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன் இல்லைம்மா, நான் என் ஃப்ரெண்டு வீட்டிலே தங்கிக்கிறேன், இங்கே எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துலையே பக்கமே என் ஃப்ரெண்டு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைம்மா, நீயும் சரிடி பத்திரோடுன்னு சொல்லிட்டு நீ சொன்னல்ல, மறந்துட்டியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அப்படியா சொன்னேன்? ஆமாம்மா நீ அப்படி தான் சொன்ன, நான் காலையில் வரேன், நீ உன் ஃப்ரெண்டு வீட்டிலே பத்திரமா தங்கிக்கோ அப்படின்னு சொல்லி தானேம்மா சொன்னேன், அதனால தான் நான் நைட்டு வீட்டுக்கு வரல, வேலை எவ்வளோ இருந்தது, அதனால தான் அப்படியே என் ஃப்ரெண்டு வீட்டிலே தங்கிட்டேன், இல்லைனா நம்ம வீட்டுக்கே வந்திருப்போம்மா அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறாங்க. இங்கே சாரதாவுமே ஓ அப்படி தானா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிடி காவேரி, நான் சமைச்சு முடிச்சிட்டேன், நான் எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு சாப்பாடை கொண்டு வருவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அம்மா நீ எதுக்காகம்மா வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அதான் என் கூட பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் வேலை வாங்கிக்கிறேன், நீ வீட்டை பாரும்மா, கங்காக்கா வேற மாசமாக இருக்கா, அவளை நீ நல்லபடியாக கவனிச்சுக்கணும்ல, மாமாவும் ஷூட்டிங் அங்கே இங்கேன்னு கிளம்பிடுறாரு, அக்காவை எப்படி கவனிச்சுக்கிறது சொல்லு, மாமாவும் கஷ்டப்படுவார்ல, நீ சேர்ந்து அக்காவை கவனிச்சுக்கோ, நீ அக்காவை பார்த்துக்கோம்மா, நான் எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துல கடையை ரொம்ப நல்லபடியாக நடத்துகிறேன், அது மூலமாக நிறைய வருமானம் வரும், அதை வச்சு நம்ம அப்பள பிஸ்னஸை டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏண்டி எனக்கு அதெல்லாம் புரியுதுடி, அதுக்காக உன்னை தன்னந்தனியாக விட சொல்கிறியா? ஏற்கனவே நேற்று ஃபுல்லாக நான் அங்கே வரவே இல்லை, எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், இப்போது திரும்பவும் இப்படி சொன்னால் எப்படிடி, நீ தனியாக எப்படி சமாளிப்புவ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம சாரதா கேட்க, ஐயோ அம்மா நான் அதெல்லாம் சமாளிச்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஏ காவேரி காவேரி என்ன சீக்கிரம் சடான்னு ஃபோனை கட் பண்ணிட்டா, சரி ஏதோ கூட நாலஞ்சு பேர் வச்சுட்டு இருக்கா போல், ஏதோ வேலை பார்த்துக்கிட்டோம், ஆனால் நம்ம கையும் காலும் சும்மா இருக்காது, இவ இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்குவா, நம்ம மதியத்துக்கு மேலே எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு போயிட்டு கடையெல்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம், அதுவும் இல்லாமல் நேற்று ஃபுல்லாக காவேரி பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பா, தனியாக வேலை செஞ்சுருக்கணும், சரி சரி கூட மாட தான் செய்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, கங்காவை பார்த்துக்கிறதுக்கும் ஆள் இல்லை, குமரன் தம்பியும் மதியத்துக்கு மேலே தான் வரும், சரி குமரன் தம்பியை வந்ததும் இங்கே அவனை விட்டுட்டு நம்ம எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா வந்து படிக்கட்டில் ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக குதிச்சு குதிச்சு போகிறாங்க. நம்ம பாட்டிக்கிட்ட பயங்கரமாக திட்டு வாங்குறாங்க. ஏய் கங்கா, நீ என்னடி சின்ன குழந்தையா, உனக்கு அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணுமா, மெதுவாக நடக்க மாட்டேன், குமரன் தம்பி பார்த்துச்சு அவ்வளோதான் உன்னை, அவன் உன்னை கொன்னே போடுவான், ஒழுங்கா மெதுவாக நடுறி, ஆமாம் எதுக்காக கீழே போகிற நீ அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ பாட்டி எப்போ பாரு பேசிக்கிட்டு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இரு நீ, நான் பங்கஜ மாமியை பார்த்துட்டு வர போகிறேன், வீட்டிலே இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது, மாமி கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி மெதுவாக நடந்து போ அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சாரதாவும் ஏ கங்கா ஜூஸ் போட்டிருக்கேன் குடிச்சிட்டு போ வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஐயோ அம்மா ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் நான் ஜூஸ் குடித்தேன், திரும்பவுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சலிக்கிறாங்க. ஏய் சலிக்காமல் வந்து குடிச்சிட்டு போ, வயிற்றுல உள்ள குழந்த ஆரோக்கியமாக வளரணும்ல, அதுக்காக நீ எல்லாம் பண்ணி தான் ஆகணும், வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரிம்மா இதோ வரேன் அப்படின்னு சொல்லி வந்து ஜூஸை குடிச்சிட்டு மாமிக்கிட்ட பேச போகிறாங்க. எங்கள் மாமி இருந்துட்டு என்னடி அம்மா நல்லா இருக்கல்ல, வயிற்றுல குழந்த வச்சுக்கிட்டு இருக்க, வேலை வேலைக்கு நல்லா சாப்பிட்றி, அப்போ தான் குழந்த நல்லபடியாக பிறக்கும், ஆரோக்கியமாக வளரணும், அதுக்கு தகுந்த மாதிரி நீ சில எக்ஸசைஸ் கூட பண்ணணும், அதெல்லாம் இப்போ பண்ணாத, ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆகட்டும், அந்த டைமில் நல்லா வேலை செய்யணுண்டியம்மா, அப்போ தான் குழந்த நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கும், நீ படுத்து தூங்கிக்கிட்டே இருந்தேன்னா குழந்தையுமே சோம்பேறியாக இருக்கும், அதுவும் தூங்கிக்கிட்டே இருக்கும், நீ நல்லா நடமாடின்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா குழந்த ரொம்ப ஆரோக்கியமாக உள்ளே அப்படியே ஒரு மாதிரி அதுக்குமே சோம்பேறியே இல்லாமல் புத்துணர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு புக்ஸ் படி, கதை நிறைய படி, ஃபோனில் கதை கூட பார்க்கலாம், அதை விட கதை பார்க்குறத விட புக்ஸில் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுடி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமி சொல்கிறாங்க. சரிங்க மாமி, எங்கே போனாலும் அட்வைஸ் பண்ணி பண்ணி சாவடிக்கிறாங்க நீங்களும்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடி அம்மா, இந்த நேரத்தில் உஷாராக இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க மாமி, நான் எல்லாம் உஷாராக தான் இருக்கேன், அங்கே வீட்டில் பாட்டியும் அம்மாவும் தான் அட்வைஸ் சொல்லி சாவடிக்கிறாங்கன்னு பார்த்தா இங்கே வந்தேன், இங்கே வந்தால் நீங்களும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. சரிடி அம்மா, இப்போது வேறு ஏதாவது பேசுடி. சரி காவேரி எங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, எக்ஸிபிஷனில் கடை போடுறதுக்காக போயிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல, தனியாக தான் போயிருக்கலாம். ஆமாம் மாமி தனியாக தான் போயிருக்கா, கூட ஒரு ரெண்டு மூணு பேர் ஆள் வச்சிட்ருக்கா வேலை செய்கிறதுக்காக, அம்மாவும் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மதியத்துக்கு மேலே போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாவம்டி காவேரி, என்ன என்ன தான் அவன் மேலே எனக்கு கோவம் இருந்தாலுமே அப் தன்னந்தனியாக புருஷன் இல்லாமல் இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விஜய் தம்பி தான் காவேரியோட புருஷன் தெரிஞ்சிருந்தா எனக்கு அப்போவே சந்தோஷமாக தான் இருந்திருக்கும். இவங்க எல்லாரும் அது இது சொல்லி என்னென்னமோ சொல்லி என்னை குழப்பிட்டாங்க.
விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் யாரோ வெ வெண்ணிலாவாமே, அந்த வெண்ணிலா தான் மீடியாக்காரவங்கிட்ட பேட்டியெல்லாம் கொடுத்து இந்த விஜய் அம்பியை ரொம்பவே அவமானப்படுத்துகிறா போல். விஜய் அம்பிக்குமே காவேரி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு போல். ஆனால் காவேரியுமே விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பி கூட போகவும் மாட்டேங்கிறா. இதே வீட்டில் இருக்கா. அந்த வெண்ணிலா விஜய் கூட தான் வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறா. ஆனால் விஜயோ காவேரி தேடி வரான். என்ன தான் நடக்குமோ, லாஸ்ட்டாக விஜய் யார் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ்வானோ தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா வந்து விஜய் பற்றியும் காவேரி பற்றியும் சொல்கிறாங்க. விஜயும் காவேரியும் எந்த அளவுக்கு லவ் பண்ணிக்கிட்டாங்கன்ற விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும் மாமி. விஜய் மனசுலையுமே காவேரி தான் நிறைஞ்சிருக்கா, காவேரி மனசுலையுமே விஜய் தான் நிறைஞ்சிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தான் ரொம்பவே கரெக்டு. ஏதோ பிடிக்காம ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கினாங்க அவங்களோட சுச்சுவேஷன்னால். ஆனால் அவங்க அவங்க வாழ்க்கையை எப்போவோ வாழ ஆரம்பிச்சிட்டாங்க மாமி. இந்த வெண்ணிலா வருவானே விஜய்க்கு தெரியவே தெரியாது, முடிஞ்சு போன கதை அது. ஆனால் வெண்ணிலா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து காவேரி வாழ்க்கையிலையும் விஜயோட வாழ்க்கையிலும் ரொம்பவே விளையாடிட்டா. அவளாக எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு போயிடுவான்னு பார்த்தா, ஆனால் அவள் பிரச்சனை பண்ணாமல் போக மாட்டா போல். என்னமோ காவேரி ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டா. குடும்பத்தோல் குடும்பத்தில் உள்ளவங்கள ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கணும், அவங்கள நல்லபடியாக கவனிச்சுக்கணும், அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது, அப்படி எந்த ஒரு கஷ்டமும் வந்தாலும் அதை தானே தாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவ. ஆனால் அப்படிப்பட்டவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை. ஆனால் கண்டிப்பாக அவள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் மாமி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருடி அம்மா, வயிற்றுல குழந்த வச்சுக்கிட்டு இருக்க, அவளை நினச்சி நீ வருத்தப்படாத, அவளுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் மாமி, உங்கள் வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும், அவளுக்கு நல்லது நடக்கணும். என்னதான் நான் மாசமாக இருந்தாலுமே ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் காவேரியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மாமி. அவள் வாழ்க்கை என்றைக்கு சரியாகி அவள் ரொம்ப நல்லா இருக்காளோ அப்போ தான் எனக்குமே நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாடி அம்மா, கூட பிறந்துட்ட உனக்கு அடிச்சுக்காதான் என்ன, அவளும் நல்லா இருக்கணுன்ட்டு உனக்கு ஆதங்கமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மாமியும் கங்காவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி இன்னைக்கு செக்கப் போகணும், சீக்கிரமாக கிளம்பு, எப்படியோ உங்கள் அம்மாவை வர வேண்டான்னு இன்றைக்குமே சொல்லிட்டேன், நம்ம ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க வாங்க டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரெடியாகி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க செக்கப்புக்கு. கூட நம்ம விஜயுமே வராங்க இல்லையா, டாக்டர் பார்க்குறாங்க. எப்படியோ இன்றைக்கி உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்துட்டியா காவேரி? ஏங்க உங்களை தாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், மாசமாக இருக்காங்க, அவங்க கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க மாட்டீங்களா? அவங்கள நீங்கள் ரொம்ப நல்லா கவனிச்சிக்கணும். மொதல் மூணு மாதத்துக்கு அவங்க எந்த ஒரு வெயிட்டும் தூக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லா வேலையுமே செய்யலாம். ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கு மேலே அவங்க சில எக்ஸசைஸுமே பண்ணணும். காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர், ஈவினிங் ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக் போகணும். நிறையவே இருக்குங்க. எல்லாத்தையுமே நான் ஒரு லிஸ்ட்டாக போட்டு கொடுக்குறேன். அதுபடி உங்கள் ஒய்ஃபை நீங்கள் கவனிச்சிக்கோங்க. வயிற்றில் உள்ள குழந்த எக்காரணத்து கொண்டும் அதாவது அவங்க அந்த குழந்தையோட மனசு வந்து கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா வயிற்றில் வளர்கிற குழந்த வந்து நம்ம என்னெல்லாம் ரியாக்ட் பண்ணுறோமோ அதே ரியாக்ஷன் வந்து குழந்தைக்கும் இருக்கும். எப்போவும் இவங்க ஹாப்பியாகவே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இவங்கள அழ வைக்காமல் கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் பேபியுமே எந்த ஒரு எஃபெக்ட்டும் ஆகாமல் ரொம்பவே ஆரோக்கியமாக பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து விஜய்கிட்ட காவேரியை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. டாக்டர் நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் காவேரியை எப்படி பார்த்துக்கிறேன்னு பாருங்கள், குழந்த ரொம்ப ரொம்ப நல்லபடியாக ஆரோக்கியமாக பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? சரி வாங்க ஸ்கேன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணுறப்ப கம்ப்யூட்டரில் அந்த இதில் தெரியும் இல்லையா, அதை வந்து அதாவது குழந்த தெரியுது. அதை பார்த்துட்டு நம்ம விஜய் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரி நம்ம குழந்த பாரு தெரியுது, அழகாக இருக்குது, சின்னதாக உருவாயிருக்கு, ஐயோ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, நம்ம குழந்த, நான் இப்போ உன் வயிற்றுல இருக்கிற குழந்தைய நான் இப்போது பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கர சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே டாக்டருமே என்ன விஜய் உங்கள் குழந்த அசைகிறதெல்லாம் தெரியுதுங்களா விஜய், இப்போ தான் அது சின்னசாக இருக்குது, அஞ்சு மாதம் ஸ்கேனில் இன்னும் நல்லாவே தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் டாக்டர், இதுவே ஓரளவுக்கு கிளியராக தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேனிங்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எங்கள் காவேரி டாக்டர் பேபி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, பேபியெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, வளர்ச்சியுமே சூப்பராக இருக்குது, நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது, நீங்கள் நல்லா சாப்பிடணும், நிறைய தண்ணி எடுத்துக்கணும், ஜூஸ் நிறைய குடிக்கணும், அதுக்கப்புறம் இரும்பு சத்தாக இருக்கிற உணவை நிறைய சாப்பிடணும் இப்படின்னு நிறைய இருக்குது. நான் நிறைய லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறேன். டேப்லெட்டெல்லாம் சத்து டேப்லெட் எல்லாத்தையுமே எழுதி கொடுக்குறேன். நீங்கள் இதெல்லாம் ரெகுலராக ச சாப்பிடணும், எப்போவும் மறந்து போகக்கூடாது, எப்போவும் குழந்த மேலே ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட, காவேரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம குழந்த ரொம்பவே ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அது அப்படியே வளரணும். சரி காவேரி, நம்ம எக்ஸிபிஷன் எடுக்க நடக்கிற இடத்துக்கு போகலாமா, இல்லை நம்ம வீட்டுக்கே போவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க நம்ம அங்கே போயிட்டு ரெண்டு நாளுக்கு மேலே ஆகுதுங்க, நீங்கள் வச்ச ஆளுங்களே எப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கூட பார்க்க போகல. நம்ம எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு போயிட்டு கடை எப்படியெல்லாம் ஓடுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுவோமுங்க அப்படின்னு சொல்லி இங்கே காவேரி வந்து விஜய் வந்து எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கடையில் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காராங்க. ரொம்பவே நல்லபடியாக சேல்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இங்கே இப்படி வை அப்படி வை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே நம்ம சாரதா வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணாமல் கூட டைரெக்டாக எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்கே நம்ம காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து தான் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாரதா வந்து விஜயும் காவேரியும் ஒன்றா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. ஏ காவேரி, என்னடி நடக்குதுங்க, என்னடி கூத்து நடந்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோடு கேட்க நம்ம காவேரி வந்து ஒரு செகண்ட் அப்படியே ஒரு மாதிரி பயந்து போயிடுறாங்க. காவேரி ரிலாக்ஸ் ஆகு, நீ இப்படியெல்லாம் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே சொல்கிறாங்க. அது வந்துமா என்ன வந்து போய், ஓ அப்போது என்னை வராத வராதன்னு சொன்னது இதுதானா காரணம், இந்த பையனை கூடவே வச்சுக்கிட்டு ஜாலியாக நீ கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க, அப்போது அப்பளங்கடை எப்படி வேணாலும் போகட்டும், நம்ம சந்தோஷமாக இருந்தால் போதும்னு நினைக்கிறியா காவேரி, சீ உன் புத்தி இப்படியெல்லாம் போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து கண்டபடி திட்ட இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை எதுக்காக காவேரி திட்டிக்கிட்டே இருக்கீங்க, இந்த டைமில் காவேரியை திட்டாதீங்க, அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தை எப்படி அப்போது சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் காவேரி திட்ட காவேரி ஒரு மாதிரி டல் ஆகுவா, அப்போது குழந்தையுமே எஃபெக்ட் ஆகும்ல, குழந்தையுமே பாதிக்கும்ல, எதுக்காக நீங்கள் காவேரியை இப்படி திட்டிக்கிட்டு இருக்கீங்க, காவேரி நல்லபடியாக தான் கடையை பார்த்துக்கிட்டு இருக்கா, நான் அவள் கூட இருக்கிறதுனால என்ன தப்பு, என் பொண்டாட்டி தானே அவ, நான் அவள் புருஷன் தானே, அப்புறம் ஏன் இப்படி அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து யதார்த்தமாக காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்ல நம்ம சாரதா இருந்துட்டு என்ன சொன்ன தம்பி இப்போ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியாக கேட்க, அது வந்து ஆண்டி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து திரு திருன்னு முழிக்க காவேரி தலையை அடிச்சுக்கிறாங்க. அச்சோ ஆர்வ கோளாறு ஆர்வ கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி, இந்த தம்பி சொல்கிறது உண்மையா, உன் வயிற்றுல குழந்த வளருதா, நீ மாசமாக இருக்கியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம காவேரி தயங்கிக்கிட்டே தலையாட்டுறாங்க, ஆமாம்மா அப்படின்னு சொல்லி. அடி பாவி என்னடி நெஞ்சில் இடியே இருக்கிற அப்படின்னு சொல்லி பயங்கர ஒரு மாதிரி ஷாக்கிங்கோடு கேட்க, அம்மா அது வந்துமா எப்பந்தடி இது அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துமா கங்கா அக்கா மாசமாகறதுக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கினம்மா, மூணு மாதம் ஆகுதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நம்ம சாரதாவுக்கு தலையே சுற்றுற மாதிரி இருக்குது. ஏன்டி முன்னாடியே என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் இருந்துட்டு, அத்தை முன்னாடி நடந்ததெல்லாம் எதுக்கு அத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா? அதை விட்டுட்டு அவளை கேள்வி மேலே கேள்வி கேட்டு அவளை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுவும் பேசாதீங்க, உங்கள் வீட்லேயே ஆயிரத்தெட்டு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவ மாசமாக இருக்கா, இந்த கன்றாவியெல்லாம் இப்போதைக்கு அவசியமாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க அத்தை, கன்றாவி அது இதுன்னு சொல்லிட்டு தப்பாக பேசாதீங்க அப்படின்னு நம்ம விஜயுமே கோவப்பட, நம்ம வெண்ணிலா சாரி நம்ம காவேரி இருந்துட்டு, அம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிற, அப்போது நான் மாசமானது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ மாசமாயிருக்கியே அதுதான் பிரச்சனையே. நீ அந்த பையன் கூட ஒன்று சேர்ந்து வாழ்வியான்றதே டவுட்டு தான். அந்த வெண்ணிலா ஊர் ஃபுல்லாக தந்துரம் அடிச்சுக்கிட்டு இருக்கா, என் கழுத்தில் தான் விஜய் தாலி கட்டிட்டான், எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போர்க்களமே பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த நேரத்தில் நீ கர்ப்பமாக இருக்கிறன்னு வந்து நின்றா நான் என்னடி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் வெண்ணிலாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவள் பிரச்சனையே பண்ண மாட்டா, அவள் போயிடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் நீங்கள் வாயில் சொன்னாலும் அது நடக்க போகிறது இல்லைல்ல, காவேரி வாழ்க்கை இப்படியெல்லாம் நாசமாக போகும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. காவேரி தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா அவள் வயிற்றுல ஒரு குழந்தை வந்து அதுவும் இந்த உலகத்தில் பிறந்து கஷ்டப்பட போகுதாட்டங்குது அப்படின்னு சொல்லி சொல்ல, விஜய் இருந்துட்டு, அத்தை அப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட விட மாட்டேன் அத்தை, வெண்ணிலா மேலே என் எனக்கு எந்த ஒரு தப்பான அபிப்பிராய அபிப்பிராயமும் இல்லை, அவள் உடம்பு முடியாமல் இருந்தால் அவளுக்கு குணமாகணும் அப்படின்னு மட்டும்தான் நினச்சேன். அதுக்கப்புறம் அவங்க சொந்தக்காரவங்கக்கிட்டே ஒப்படைச்சிடலான்னு நினச்சேன். ஆனால் வெண்ணிலா என்னுடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு என்னை விட்டுட்டு போகிறதுக்கு மறுக்கிறான். அதுக்கு நான் என்ன அத்தை பண்ண முடியும்? என் மனசு ஃபுல்லாகவே காவேரி மட்டும்தான் நிறைஞ்சிருக்கான். இப்போது எங்களுக்குன்னு ஒரு குழந்த பிறக்க போகுது. அப் நான் முறைப்படி காவேரி கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன் அத்தை, நாங்கள் தான் ஒரு குடும்பமாக வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தம்பி இப்படி சொல்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா? முறைப்படி நீங்கள் தாலி கட்டிருக்கீங்களா? ஒப்பந்தம் போட்டு தானே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, இதில் என்ன ஏதோ முறைப்படி, இதெல்லாம் முறைப்படியா? அத்தை நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, ஒரே ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மணி நேரத்தில் உங்களால் என்னங்க பண்ண முடியும்? என் பொண்ணு வாழ்க்கையே போச்சு, ஒரு மணி நேரத்தில் என் பொண்ணு வாழ்க்கையை நீங்கள் சரி செஞ்சிட முடியுமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தை நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே வெண்ணிலா கிட்டே பேசுகிறாங்க. இங்கே பார் வெண்ணிலா, என்னை என்னுடைய சுச்சுவேஷனெல்லாம் நான் ஏற்கனவே உங்ககிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டேன். இன்னொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். காவேரி மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. காவேரி கழுத்தில் தான் நான் தாலி கட்டியிருக்கேன். எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கல்யாணம் நடந்திருக்கு, உனக்கும் எனக்கும் நடந்தது கல்யாணம் கிடையாது. நான் உன் மேலே அப்போது அவ்வளோ லவ் வச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால் இந்த மோதிரம் தான் உனக்கும் எனக்கும் நடந்த கல்யாணம் நடந்ததுக்கான ஒரு ஆதாரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் உண்மையாகவே சட்டப்படி உன் கழுத்தில் நான் தாலி கட்டவும் கிடையாது, உன் உன்கிட்ட நான் தப்பான முறையில் நடந்துக்கவும் கிடையாது. சுச்சுவேஷன்னால் நீயும் நானும் பிரிஞ்சிட்டோம், உன் அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க. இப்போது அதுக்குனால இன்னும் பண்ண முடியாது. ஒருவேளை நான் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருந்தா கூட உன்னை கல்யாணம் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பேன். எனக்கு தான் கல்யாணம் நடந்துருச்சுல்ல, அது மட்டும் இல்லாமல் எனக்கு குழந்தையும் பிறக்க போகுது. இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு நீ இந்த வீட்டை விட்டு போகிறது தான் ரொம்ப நல்லது. என்னை விட உனக்கு ஒரு நல்ல பையன் மாப்பிள்ளையாக அமைவான், கண்டிப்பாக அந்த கடவுள் உனக்கு துணையாக இருக்கும். அதே சமயம் உனக்கு எவ்வளோ உதவி வேணும் அப்படின்னாலுமே என்கிட்ட நீ தாராளமாக கேட்கலாம். உனக்கு நான் எல்லாத்தையுமே பண்ண தயாராக இருக்கேன். என் எனக்காக தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடு. நான் இந்த வீட்டுக்கு காவேரி கூட்டிகிட்டு வரணும். அவள் மாசமாக இருக்கிற நேரத்தில் அவளை அவங்க அம்மா வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் என்னால் சத்தியமாக தாங்கிக்கவே முடியல. என்னுடைய வாரிசு காவேரி வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நீ இந்த வீட்டை விட்டு எப்போ போறியோ அப்போ தான் நான் காவேரியை கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் வெண்ணிலாவுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. எப்படியாவது விஜய் கூட ஒன்று சேர்ந்துடலான்னு பார்த்தா இப்போது கடவுள் நமக்கு இன்னொரு ட்விஸ்ட்டையும் வச்சுட்டாரே, எப்படி எப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிக்க, எந்த வழியில் யோசித்தாலுமே விஜய் கூட சேர்றதுக்கான எந்த ஒரு வழியும் நமக்கு இல்லை. இதுக்கப்புறமும் விஜயை நம்ம கஷ்டப்படுத்துறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. நமக்கு பிடிச்ச வாழ்க்கை தான் அமையல, நமக்கு பிடிச்சவங்களோட வாழ்க்கையாச்சும் நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா இருந்துட்டு, விஜய் உங்கள் கூட வா சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ கனவு கண்டு வச்சுருந்தேன், அது எதுவுமே இப்போது நடக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. சரிங்க விஜய், நான் உங்களை விட்டுட்டு போயிடுறேன், நீங்களாவது சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலாவுமே புறப்பட்டுறாங்க. இதை பார்த்த ராகினிக்கு பயங்கரமாக வயிறு எரியுது. அடியே வெண்ணிலா, என்னடி நீ பாட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பேகை தூக்கிட்டு போகிற, நீ போயிட்டுனா எப்படி காவேரியை நான் விஜய் கூட விஜய் கூட சேர விடாமல் தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேற நம்ம ராகினி மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜய்க்கு பயங்கர சந்தோஷம், thanks வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதே கையோட நம்ம விஜய் வந்து சாரதாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கே வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம விஜய் வந்து அவங்க வீட்டில் நடந்தது, வெண்ணிலா வீட்டை விட்டு போனது எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாரு காவேரி, நீ கர்ப்பமான அப்படின்றதுக்காக நான் உன்னை திட்ட வரல. இந்த சுச்சுவேஷனில் நீ இப்படி கர்ப்பமானது உனக்கும் உன் குழந்தைக்கும் சரியில்லை அப்படின்றதுக்காக தான் உன்னை திட்டினேன். இப்போது உன் வாழ்க்கை சரியாயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். இனி நீ இந்த வீட்டில் இருக்க தேவையில்ல, உன் புருஷன் கூட நீ ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரிக்கு ஆரத்தியுமே எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் உனக்கு எந்த டிஸ்ட்ரியுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே ஊற்றிட்டு வராங்க. நீ சந்தோஷமாக உங்கள் வீட்டுக்கு போ காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். Thanks அத்தை, நீங்கள் எப்படியோ புரிஞ்சுக்கிட்டீங்க. இங்கே பாருங்கள் தம்பி, நான் புரிஞ்சுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இனி காவேரி வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. இனி வெண்ணிலா வந்து உங்கள் வாழ்க்கையில் நடுவில் வரவே கூடாது. இனி நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு குடும்பமாக சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அத்தை, நான் முறைப்படி காவேரி கழுத்தில் தாலி கட்டுவேன் அத்தை, அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நான் ரெடி பண்ணுறேன், ஏற்பாடு செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க தம்பி, உங்கள் விருப்பம் என்னவோ அதை செய்யுங்க, இனி காவேரி தான் உங்கள் ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி இங்கே சாரதாவுமே சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி தெரிவிங்க. Thank.